Hey hi. So இது வந்து ஒரு ரேடியோ ப்ளஸ் கிளாக். இது ஜஸ்ட் இப்போ இது ஒரு மாடல். இந்த மாதிரி radio combined with clock, FM radio combined with clock இருக்கு இல்லையா? இது டிஜிட்டல் கிளாக். அதாவது பார்த்திங்கன்னா இது மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. சோனியில் இருக்குது, அப்புறம் நார்மல் லோக்கல் பிராண்டு செட்டு நிறையா இருக்குது, எலக்ட்ரா அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது, ஃபிலிப்ஸில் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து லோக்கல் பிராண்ட். இது பெரிய பெரிய பிராண்ட்ஸும் அவங்களுடைய கிளாக் ப்ளஸ் ரேடியோ. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சு அலாரம் வைக்கிறீங்க இல்லையா எந்திரிக்கிறதுக்காக. ஸோ அந்த அலாம் வந்து வைக்கும்போது இந்த அலாம் சவுண்டுன்னு தனியாக இருக்கும். கிளாக்கில் வந்து டிஃபால்ட்டாக ஒரு அட்டாச்மெண்ட் வச்சுருப்பாங்க, kick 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 அப்படி கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வச்சுருப்பாங்க. இல்லை எனக்கு வந்து காலையில் எஃப்எம் கேட்கணும், எந்திரிக்கும் போது எஃப்எம் கேட்டுக்கிட்டே எந்திரிக்கணும், இல்லை ரேடியோ கேட்டுக்கிட்டே எந்திரிக்கணும், 5 மணிக்கு நியூஸ் போடுவோம், 5 மணிக்கு பாட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிவைசஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் நீங்கள் அலாரம் செட் பண்ணிவிட்டு எஃப்எம் ஓடணும் அப்படின்னு நீங்கள் இதில் வச்சுட்டிங்கன்னா, பட்டன் அமுத்திட்டிங்கன்னா காலையில் அந்த 5 மணிக்கோ 4 மணிக்கோ எஃப்எம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி எஃப்எம் பாட ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த டிவைஸோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அண்ட் இந்த டிவைஸை நான் வந்து இப்போ ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். பட் இந்த டிவைஸை பார்க்கும்போது இந்த கிளாக் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த கிளாக்கை வந்து தனியாக அப்படி எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துக்கலாம்னா இப்படி நிற்க வச்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனை வந்து ஒரு 45 டிகிரி ஆங்கிளில் நிற்க வச்சுக்கலாம். நான் எதர்ச்சியாக இந்த ஸ்க்ரீனை இப்படி என்னடா இது இந்த ஜவு காகிதம் மாதிரி இருக்கே, அதாவது பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்கே அப்படின்னு தொட்டு பார்க்கும்போது உள்ள நம்பர் தெரியுது. அதாவது இந்த கிளாக் இருக்கு இல்லையா, இந்த கிளாக் வந்து இந்த டிவைஸில் வீணாக போச்சு, இதில் வராது. பட் அந்த கவரை தொடும்போது இது பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்குது. நடுவில் ஒரு கிளாஸ் இருக்குது, ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது, அதுதான் வந்து கிறிஸ்டல். அண்டு இதுக்கு மேலே அந்த கிளாஸ் இருக்குது, அதாவது பாலித்தீன் பை மாதிரி இருக்குது, பாலித்தீன் கவர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அது வந்து இப்படி உப்பிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்குது. சரி என்னடா இப்படி இருக்கே அப்படின்ட்டு அதை தொட்டு பார்க்கும்போது உள்ளே வந்து அந்த டிஜிட் இருக்கு இல்லையா, நம்பர் டிஜிட்ஸ், அது வந்து தெரியுது. ஸோ இந்த பக்கம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, பட் இதில் வந்து அந்த நம்பர் வந்து தெரியுது. இதுதான் LCD, அதாவது லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. இதுக்குள்ளே வந்து ஒரு கிறிஸ்டல் இருக்கும், அதாவது லிக்விட் கிறிஸ்டலாக இருக்கும், தண்ணி மாதிரி. அந்த தண்ணியில் இப்போ வற்றி போச்சா காஞ்சி போச்சா என்னன்னு தெரியல. பட் இது எப்படி வேலை செய்யுதுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த லிக்விட் கிறிஸ்டலில் பார்க்கும்போது, இதை தொட்டு இப்படி பார்க்கும்போது நம்பர் வந்து தெரிஞ்சுதா, எனக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. அது எப்படி அது தண்ணியில் எதையும் எழுத முடியாதும்பானுங்க, தண்ணியில் எதையும் எழுத முடியாது. ஆனால் இது வந்து ஒரு லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. இதுக்குள்ளே தண்ணி தான் இருக்கும், ஒரு கண்ணாடி இருக்குது, அதாவது கிறிஸ்டல். அப்புறம் கிறிஸ்டல்னா என்ன? கிறிஸ்டல்னா கல் இருக்கு இல்லையா, கல், ஏதாவது ஒரு கல், ஒரு ப்ரெஷஸான கல்லை வந்து கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. உப்பு கூட கல் தான், அதையும் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிறிஸ்டல் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாக்ட் மீனிங் எப்படின்னா, ஒரு படிகம், படிகம்னா இந்த படிகார கல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு கல். கல் தான் வந்து கிறிஸ்டல், அதாவது ஒரு ப்ரெஷியஸான ஒரு சுத்தமான ஏதோ ஒரு காம்பினேஷன், கெமிக்கல் காம்பினேஷன் படிஞ்சு படிஞ்சு அது கல்லாக மாறி டைமண்ட், அது கூட ஒரு கிறிஸ்டல் தான். டைமண்டு மற்ற கற்கள் இருக்கு இல்லையா, நவரத்னங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கிறிஸ்டல் தான். என்னென்னா சில பேர்லாம் வந்து நாங்கள் அறிவியலில் பெரிய புலி, அறிவியல் தான் இது, அறிவியலில் நாங்கள் வந்து பிடுங்கிட்டோம் நட்டுட்டோம் அப்படின்லாம் பேசுவானுங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா, அறிவியல் ரீதியாக நிறையா இருக்குது, ஆனாலும் இதை ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஜஸ்ட் ஒரு 4 புக்கை மேய்வானுங்க, 4 வீடியோவை பார்ப்பானுங்க, வந்து அதை வந்து நாங்கள் இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக சாத்தியமே இல்லைங்க, இதெல்லாம் அறிவியலே இல்லைங்க, இவெல்லாம் ஃபிசிக்ஸ்க்கே போனது இல்லைங்க, இவெல்லாம் கெமிஸ்ட்ரியே படிச்சது இல்லைங்க அப்படிம்பானுங்க. என்ன கொஞ்சம் வீடியோலாம் தெளிவாக கிளாரிட்டியாக அப்படி போடுறதுனால அவங்களை நம்பி நிறையா கூமுட்டைகள் வந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. எந்த ஒரு விஷயமும் <laughs> ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் வந்து கிறிஸ்டல், அதாவது ஜெம் ஸ்டோன்ஸ் அதெல்லாம் வந்து நான் வச்சுருக்கேன், சரியா? இப்போ இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் வந்து நான் ஆரம்ப காலத்தில் நானும் நம்பலைன்னா போகிற போக்கில் கல் இது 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 என்னத்தை வேலை செய்யும், எப்படி இதை போட்டால் இதாயிருமா அதாயிருமா அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருந்தால்தான். ஆனால் இவனுங்க இன்னும் அப்படியே பண்ணிட்டு இருக்கானுங்க, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் உருட்டு, கல் போட்டால் இதாகும் அதுவும். கல் கல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வேலை செய்யும், அதுதான் உண்மை. அது எப்படி வேலை செய்யுங்கிறதெல்லாம் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இனியும் ஒரு சில வீடியோஸ்லாம், நான் நிறைய வீடியோஸாக இப்போ போடுறேன், டைம் சரியாக அமையணும். ஸோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கல் இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து கல் தான். உள்ளே வந்து ஒரு கல் கண்ணாடி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கல் தான். Liquid crystal display. இதில் எப்படி கல் தானே ஒன்றும் பண்ணாது, அதில் எப்படி வந்து டிஜிட்ஸ் வருது, லெட்டர்ஸ் வருது, நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுறது, வாட்சில் யூஸ் பண்ணுறது, லெட்டர்ஸ் வருது. ஏன் கல்லால் தான்? கல் போட்டால் எதுவுமே ஆகாது, கல் வச்சு எதுவுமே ஆகாது. குவாட்ஸ்னு ஒரு கல் இருக்குது, கடிகாரத்தில் எல்லாம் குவாட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. குவாட்ஸுங்கிறது ஒரு கல். நீங்கள் குவாட்ஸ்னு ஒரு கெமிக்கல் ஆட் இருக்குது ஒரு இது அப்படின்னு நினைக்கக்கூடாது, அது ஒரு கல். அந்த குவாட்ஸ் வந்து கடிகாரங்களில் யூஸ் பண்ணுறாங்க, வாட்சில் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் கடிகாரம் நல்லா இயங்குது. டைமே அதுதான். இன்னும் சொல்ல போனால் யுரேனியம் இருக்கு இல்லையா, யுரேனியமும் ஒரு கல் தான். நீங்கள் வேணால் ஒரு 2 சின்னதாக யுரேனியத்தை எடுத்து 2 வாயில் போட்டுக்குங்க, பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு தெரியுங்களேன். ரேடியோ ஆக்டிவ் கல்லுலாம் நிறையா இருக்குது. கல்லுக்கு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பவர் இருக்குது. இப்போ சொன்ன உதாரணத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை தாண்டி ஜெம்ஸ்டோன்ஸ், அதாவது எத்தனை எத்தனை வருஷமாக எத்தனை எத்தனை காலமாக ஒரு கட்டமைப்பு, ஜாதகம் இதெல்லாம் ஒரு கட்டமைச்சு இவனுங்க இந்த அறிவியல் அறிவியல்னு பெரிய பிடுங்கிட்டு இருக்கானுங்க இல்லையா. இவனுங்க ராக்கெட்டு விடுறதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இத்தனை கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சிட்டான். உலகம் உருண்டையாக இருக்குது எல்லாமே. இவனுங்க ராக்கெட் விட்டதெல்லாம் எப்போ? இப்போ.
ஆனால் அதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் எப்படி போயிருப்பான், ஒரு ஃப்ளைட்டு எப்படி பறந்துருப்பான், எப்படி அதாவது பூமியை இந்த ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா அடுக்குகள், அதை தாண்டி ஸ்பேஸ்க்கு போயிட்டா ஸ்பேஸ் சூட்டை வேணும். அப்படி வெறும் இதாக போனோம்னா அப்படியே பொசுங்கிடுவாங்க. அப்போது இதெல்லாம் இல்லாத அந்த காலகட்டங்களில் அவங்க எப்படி போயிருப்பாங்க, அவங்க என்ன மாதிரி உடைகளை எப்படி பறந்துருப்பாங்க, இப்படிலாம் இருக்குல்ல. இப்போது ஜஸ்ட் நல்ல ஜாதகக்காரங்க நான் சொல்கிறேன், சும்மா உருட்டுற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. ஆனால் அவங்கள பார்த்துட்டு அந்த ஜாதகங்கிறதே பொய், சயின்ஸு தான் இது அப்படிங்கிறாங்களே, அதுக்காக சொல்கிறேன் நான். சும்மா ஜாதகம் ஜாதகம் எல்லாம் உண்மை. ஏதாவது ஒரு நல்ல ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு இந்த ராசி எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க இந்த மாதிரி உடல் அமைப்பில் இருப்பாங்க. ஏன் இந்த நாடி ஜோதிடம் இருக்கு இல்லையா, ஓலைச்சுவடி, அதில் போட்டு பார்த்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர் எல்லா பேரும் சொல்லுவாங்க, என்னென்ன ஆச்சு எல்லாம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க உங்களை பற்றி. இதுக்கே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ப முடியாத விஷயங்கள் தான், ஆனால் உண்மையான விஷயங்கள் அதெல்லாம். ஸோ ஜெம்ஸ்டோன்ஸ் பற்றி போகிற போக்கில் இவனுங்க அறிவியல் தான் எல்லாம், அறிவியல் தான் பிடுங்குச்சுன்னு, அறிவியல்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, அறிவியல்னு வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. சூரியன் வந்து சுடும், அது வந்து நெருப்பாக இருக்கும், இது அறிவியல் கண்டுபிடிச்சது அப்படிமானுங்க. இவனுங்க அறிவியல்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சூரியன் பல நூறு வருஷமாக அப்படி தான் இருக்குது. இதை இவனுக்கு வந்து புதுசாக சொல்லிட்டானுங்க. இது எப்படி இருக்குன்னா,
என்னடா டேய், ஏன்டா இம்சை பண்ற? என்னடா உன் பிரச்சனை? உன் பேர் விஜயின்னு சொன்னேன். அது எனக்கு தெரியாதா? என் பேர் படையப்பா நான் சொன்னேன்.
சூரியன் பல ஆயிரம் வருஷமாக எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது, இவனுங்க வந்து அதான் அறிவியல் அப்படிம்பானுங்க. நான் இவனுங்க அறிவியல்னு சொல்கிறதுக்காக இது தப்பு சொல்ல, ஆனால் தெரியாத இவனுக்கு தெரியாத விஷயங்களை அது அறிவியல்ல இல்லை, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறானுங்க இல்லையா, அதை தான் தப்புன்னு சொல்கிறேன். அதை முட்டாள்தனமாக நம்பாதீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய சுய புத்தியை வச்சு அதை யோசித்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். புரியுதா? இப்போ நிறைய பேர் இந்த இதெல்லாம் எழுதுவாங்க, அதாவது பிரியாணி இலையில் இப்படி எழுதுனா இது நடக்கும், பேனாவில் உங்கள் கடனை இது போட்டு அடிச்சிட்டிங்கன்னா உங்கள் கடன் தீரும், அப்புறம் வேறு என்ன, டெய்லி இந்த விளக்கு இப்படி வையுங்க அப்படி வையுங்க, தண்ணியில் எழுதுங்க, குளிக்கும் போது நினச்சிக்கோங்க, அந்த நம்பரை சொல்லுங்கள் இந்த நம்பரை சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. இதெல்லாம் உருட்டான்னு கேட்டால் உருட்டு தான். ஆனால் அந்த உருட்டுக்குள்ளே ஒரு உண்மை இருக்குது. இது ஏன் எப்படி அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதாவது இந்த மெத்தட்ஸ் அப்படி இருக்கு இல்லையா, மெத்தட் நீங்களே ஒன்று கிரியேட் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். இப்போ உங்களுக்கு என்ன, ரோட்டில் நடு ரோட்டில் போயிட்டு கத்தணும், நான் அம்பானி ஆவேன், கத்துங்க, நடக்குமா? நடக்கும். எப்படி நடக்கும்? சும்மா போயிட்டு கத்திக்கிட்டே இருந்தால் நடக்குமா? அப்படி கிடையாது. அது பிஹைண்ட் லாஜிக். அந்த லாஜிக் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் இதை நம்பினாலும் நம்பலனாலும் அதான் உண்மை. என்ன அப்படின்னா, எண்ணம் தான் செயலாகும். இதை இவனுங்க சொல்கிற அறிவியல் ரீதியாகவே எல்லாரும் சொல்லுவாங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அதாவது அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதோடைய டீப்னஸ். இன்னும் சொல்லப்போனால் நான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்தந்த செயல்கள் அடுத்தது வந்து நான் இதை எடுக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே ப்ரீ ரெக்கார்டட். இந்த மாதிரி செயல்கள் இது அடுத்தது இப்படி எடுக்கணும், இதை வைக்கணும், இல்லை இதை நான் பண்ணலைன்னா வேற எதையாவது எடுக்கணும், இப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே ப்ரீ ரெக்கார்டட் வெர்ஷன் தான், ப்ரீ ரெக்கார்டட். அதை என்னன்னா நான் செய்கிறேன். இப்போ சப்போஸ் என்னுடைய விஷன் வந்து வேற மாறுது, என்னுடைய தாட் வேற மாறுதுங்கும் போது இன்னொரு செயல் செய்கிறேன் இல்லையா, அதுவும் வந்து ப்ரீ ரெக்கார்டட் தான். புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். ஸோ நான் சொல்கிறேன், தெளிவாக இருந்தால் யோசிச்சுக்கோங்க. இந்த எண்ணங்கள் இருக்கு இல்லையா, நம்மளுடைய எண்ணம், நம்ம வந்து இதை செய்யணும், அடுத்தது அதை செய்யணும் அப்படின்னு போகிறோம் இல்லையா, இதுதான் ஏற்கனவே இந்த ரெக்கார்டட் விஷயங்கள்லேருந்து நம்மளுடைய எண்ணம் வந்து அதை அச்சீவ் பண்ணி போயிட்டுருக்கு. அதாவது இந்த நிரூபிக்கவே படாத குவாண்டம் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எந்த ஒரு நிரூபணமும் இல்லை, எல்லாமே தியரி தான். சயின்ஸில் ஏகப்பட்ட தியரிஸ் மட்டும்தான் இருக்குது, நிரூபிக்காத பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் சயின்ஸ்ன்னு மட்டும் சொல்லிட்டு உருட்டிட்டு இருப்பானுங்க. இதுதான் தியரி தான், அதெல்லாம் நடந்தது கிடையாது. ஆனால் அதெல்லாம் சயின்ஸ். சரி, அவங்கள விட்டுருவோம். நான் எப்பயுமே யாரையும் பிளைண்டாக நம்பி போகிறதே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் அதை நான் அனலைஸ் பண்ணுவேன். அப்படி அனலைஸ் பண்ணும்போது தான் என்னுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காக தான் வந்து நான் உங்ககிட்டயும் சொல்கிறது அதுதான். யார் எதை சொன்னாலும் இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா பிளைண்டாக அதை நம்பாதீங்க. நான் சொல்கிறதா இருந்தாலும் சரி, நான் என்ன பெரிய புடுங்கியா, நான் சொன்னால் அது உண்மையாயிருமா இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நீங்களும் யோசிக்கணும். நீங்களே உங்களுக்கு தேவையான விஷயம், இந்த விஷயம் இப்படி இருக்குது, உண்மையாக பொய்யா அப்படின்னு நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுதான் உங்களுடைய சுய புத்தியை மேம்படுத்தும். இதுக்காக தான் சொல்கிறேன். அண்ட் வேறு ஏதாவது சொல்லணும்னு ஏற்கனவே இந்த விஷயங்கள் எல்லாமே ப்ரீ ரெக்கார்டட் அதில் இருந்தால் அது. இப்போ இந்த இவனுங்களாம் சொல்கிறானுங்க இல்லையா, பிரியாணி இலையில் இது எழுதணும், கற்பூரத்தை அணைச்சி வைக்கணும், பேனாவில் எழுதி கோடு போடணும், இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா. இதோடைய பிஹைண்ட் லாஜிக் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா இதுதான். அதாவது எண்ணங்கள். நீங்கள் ஏனோ தானோன்னு போயிட்டு பிரியாணி இலையை கொளுத்துறதும், இதை விளக்கை ஏற்றி வைக்கிறதும் அப்படிலாம் பண்ணால் ஒன்றும் நடக்காது. உங்களுடைய தாட், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், நீங்கள் அந்த எண்ணத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். அதாவது நான் வந்து என்னுடைய கடன் எல்லாம் தீரணும் அப்படின்னு அந்த ஆழ் மனசு சொல்லுவாங்க இல்லையா, ஆழ் மனசுலேருந்து நினைக்கிறது, அதுதான் அந்த எண்ணம். அந்த எண்ணங்கள் வந்து நீங்கள் சரியாக கான்சன்ட்ரேட்டடாக போகும்போது அப்படி பண்ணணும். அதாவது பிரியாணி இலையில் எழுதுங்க, தண்ணியில் எழுதுங்க, குளிக்கும் போது எழுதுங்க, பாத்ரூமில் உட்காந்துட்டு எழுதுங்க, வேறு என்ன என்னென்னமோ சொல்லுவாங்க, நிறைய மெத்தட் இருக்குது. மெத்தட்னா அதை மட்டும்தான் பண்ணுவான்னு இல்லை, நீங்கள் உங்களுடைய ஸ்டைல்லையும் பண்ணலாம். உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்குது? ஆற்று மணலில் எழுதணும், அரிசியில் எழுதணும், தண்ணி குடிச்சிக்கிட்டே யோசிக்கணும், இப்படி எதை வேணால் நீங்கள் உங்களுடைய ஓன் மெத்தடாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மெத்தட் நீங்கள் பண்ணும்போது ஒரு கான்சன்ட்ரேட்டடாக உங்களுடைய ஆழ் மனசுலேருந்து நீங்கள் அந்த எண்ணங்களை உருவாக்கணும், ஸ்ட்ராங் பண்ணணும். அப்போது அந்த எண்ணங்கள் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும்போது உங்களுக்கு அது உங்களுடைய பிரெயின்குள்ளே ஆக்டிவேட் ஆகும். என்னென்னா நம்மளுடைய திங்கிங் எப்படி போகும்னா, அந்த எண்ணங்கள் பணக்காரன் ஆகணும், அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன ஐடியாஸ் வரும், அதை நீங்கள் பண்ணுவீங்க. அப்போது உங்களுக்கு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவீங்க. இதுதான் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸா, அதாவது அந்த லாஜிக் அதுதான் வந்து சயின்ஸ் உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா. ஸோ இது அதுதான் அதில் விஷயம். ஆனால் இவனுங்க போகிற போக்கில் அதெல்லாம் உருட்டு ரொம்ப நக்கலாக கேவலமாக அப்படியே சிரிப்பாங்க. ஓ, பிரியாணி இலையில எழுதுனா இதெல்லாம் நடந்துருமா? ஜெம் ஸ்டோன் போட்டால் நடந்துருமா? ஜெம் ஸ்டோன்னா என்ன, அதோடைய கெமிக்கல் காம்போசிஷன் என்ன, அதோடைய ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் என்ன, எப்படி அது வந்து கிடைக்குது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இவனுங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டானுங்க. இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறாங்க, சில பேர் இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க, எது உண்மை அப்படின்னு அந்த இதுக்கே போக மாட்டானுங்க. இவனுங்களா ஒன்று அடிச்சு விட்றது, இதெல்லாம் பொய், இதெல்லாம் இவன் இப்போது எவனையோ ஒருத்தனை நாய் கடிச்சு போச்சு, ஒரு பெரிய இந்த ஜட்ஜாக இருப்பான், அவனை நாய் கடிச்சிருக்கும், இல்லை அவன் காரை நாய் துரத்திருக்கும், உடனே நாயெல்லாம் அழிக்கணும் ஒரு இதை போட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இந்த விழுப்புரம் பக்கமாக எங்கேயோ வேலூர் சைடோ எவனோ ஒரு ஜட்ஜு என்ன பண்ணியிருக்கான், பஸ்ஸில் போயிருக்கான். பஸ்ஸில் போகும்போது கார் ரிப்பேர் ஆனு தெரியல, சும்மா பஸ்ஸில் போயிருக்கான். அந்த ஆள் ஃபோன் ஏதாவது வந்திருக்கு. அது டவுன் பஸ். டவுன் பஸ்ஸில் பாட்டு எப்பயுமே சவுண்டு நல்லா கச்ச கச்ச கச்சன்ட்டு சவுண்டு இருக்கும் இல்லையா, பாட்டு நல்லா சவுண்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து கூட்ட நெரிசலில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. இப்போ கல்யாண வீட்டில் நாதஸ்வரம் அதெல்லாம் ஏன் வாசிக்கிறாங்கன்னா, நாலு சொந்தக்காரன் வரும்போது ஏதாவது அவன் இது சொல்லுவான், புரணி பேசுவான், அது பெரிய சண்டை ஆகிடக்கூடாது, அதை அந்த சவுண்டை அடக்கிறதுக்கு தான் இந்த நாதஸ்வரம் இதெல்லாம் ஊதுவாங்க. அந்த மாதிரி பஸ்ஸில் எதுவும் தெரியாதவனுங்க சண்டை போட்டுக்கூடாது, அதனால் பாட்டை வந்து சவுண்டாக வைப்பாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அப்படி போயிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த ஆள் போயிருக்கான், ஏதோ ஜட்ஜான். உடனே இவன் பவர் காட்டியிருக்கிறான், என்ன பஸ்ஸை நிறுத்தி இவ்வளோ சவுண்டா அப்படின்ட்டு உடனே அதுக்கு ஒரு கேஸை போட்டு அந்த பஸ்ஸுக்காரனை வந்து ஃபைன் கட்ட வச்சிருக்கான். ஏன் மற்ற நாளில் பாட்டே ஓடலையா பஸ்ஸில்? இவன் போயிட்டு அந்த இதை ஆயிருக்கு, அதனால் உடனே இவருக்கு அப்படியே கொந்தளிச்சிட்டாரு. அந்த மாதிரி இவனுக்கு வந்து அது நடந்திருக்காது, நடக்கலன்னொடனே பொய், இல்லை அதை இவன் பார்த்துட கூட மாட்டான், உடனே பொய், அது பொய், இவனுக்கு தெரியாது, அதனால் அது பொய். இவனுங்கெல்லாம் வந்து கை காசு போட்டு எந்த பொருளையும் வாங்க மாட்டானுங்க. அத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறான்னா அவனுக்கு வந்து வாங்கி ஏன் ஒரு 4000 ரூபா 5000 ரூபா செலவு பண்ண முடியாதா? வீடியோவில் மட்டும் லட்சக்கணக்கில் வருது இல்லை.
ஆனால் இதெல்லாம் வந்து கேட்டால் கூமுட்டைங்க நிறைய பேர் இருக்கானுங்க, வச்சு சம்பாதிக்கிறானுங்க, சம்பாரிச்சிட்டு போட்டோம், அதுக்காக எதுவும் தெரியாமல் பேசக்கூடாதுல்ல. சரி, ஓகே வாங்க. நான் வந்து எதுக்காக ஆரம்பிச்சேன்னா இந்த LCD display தான் ஆரம்பித்தேன். எங்கெங்கேயோ போய்ட்டு அப்படி சுற்றிட்டு வந்துட்டுருக்கேன். சரி, இப்போது இந்த LCD display இது எப்போ கண்டுபிடிச்சாங்க, என்னென்ன ப்ராசஸ் ஆச்சு அப்படிங்கிறத ஒரு சின்னதாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த LCD display எப்போ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா 1888 கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பாட்டனி சம்மந்தமான ஆள் தான் அவர், ஃப்ரெட்ரிக்ஸ் ரின்ஸ்டர் அப்படின்றவர் தான் இதை வந்து ஒரு எதார்ச்சா ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஒரு திரவம், ஒரு மெட்டீரியல் அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது கொலஸ்ட்ரால் பென்சோனைட் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் வந்து ரெண்டு மெல்டிங் பாயிண்டில் இருந்திருக்கு. அதாவது வேறு வேறு பாயிண்டில் அது மெல்டிங் ஆகிருக்கு. அது கொதிநிலை அடையும் போது ஒரு மேக மாதிரியான ஒரு உருவத்தையும், இன்னும் கொஞ்சம் அதிகமான கொதிநிலை வரும்போது திரவமாக, கிளியரான ஒரு திரவமாக ஆகிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 1904 ஒட்டமன் லெஹ்மன் அப்படிங்கிறவர் லிக்விட் கிறிஸ்டல், அதாவது படிமம் இருக்கு இல்லையா, அதை வந்து திரவ நிலையில், கல்லை வந்து திரவ நிலையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1936 மார்க்கோனி டெலிகிராஃப் கம்பெனி அப்படிங்கிறவங்க லிக்விட் கிறிஸ்டல், அதாவது அந்த கிறிஸ்டல் தண்ணி திரவ வடிவத்தில் இருக்கிற கிறிஸ்டலை வச்சு லைட் வால்வுகளை செஞ்சுருக்காங்க. 1962 RCA அப்படிங்கிற இந்த பாக்கெட் டிவிஸ் அதெல்லாம் பண்ணுற கம்பெனி அவங்க ரிச்சர்ட் வில்லியம்ஸுங்கிறவர் இந்த லிக்விட் கிறிஸ்டலில் ஒரு விதமான வோல்டேஜ் மாறி மாறி கொடுக்கும்போது அதில் சில உருவங்கள் வர்றதை பார்த்துருக்காரு. அதுக்கடுத்தது 1970 ட்விஸ்டட் நிமேட்டிக் ஃபீல்டு எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட் வந்து இந்த லிக்விட் கிறிஸ்டலில் ஃபார்ம் ஆகிறத கண்டுபிடிச்சி தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. கிரிட் டெக்னாலஜி, ஒரு பேசிவ் கிரிட் டெக்னாலஜி வச்சு 1972 இலிக்ஸ்கோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து இந்த மாடர்ன் டிஸ்பிளேஸ், இந்த LCD display இருக்கு இல்லையா, இப்போ வர டெக்னாலஜி, இதை வந்து இன்னும் பக்காவாக 1972 ரெடி பண்ணியிருக்காங்க. 1984 இதே லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளேல கலர் கலராக வச்சு 2.4 இன்ச்சில் சிட்டிசன் வந்து ஒரு டிவியை கண்டுபிடிச்சாங்க. 1988 ஷார்ப் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிக்காரங்க ஒரு 14 இன்ச்சு ஒரு டிஸ்பிளே, கலர் டிஸ்பிளேவை, மேட்ரிக்ஸ் டிஸ்பிளேவை TFT அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வச்சு TFT LCD இது ரெண்டுத்தையும் காம்பினேஷனாக வச்சு ஒரு பக்காவான ஒரு அட்வான்ஸ்டு டிஸ்பிளேவை 1988 ஷார்ப் கம்பெனி கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த டிஸ்பிளே, அதாவது 1988, இப்போ பாருங்கள், 130 வருஷம் மேலே ஆயிடுச்சு இந்த LCD display கண்டுபிடிச்சி. 1888 இப்படி ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, வேறு லெவலில் இருந்திருக்காங்க 1800களில். ஓகே, ஸோ எங்கெங்கேயோ சுற்றி எப்படியோ அந்த வீடியோ ஒரு முடிவு கொண்டு வந்தாச்சு. <laughs> டிஸ்பிளே நல்லா இருக்குல்ல? ஓகே, இன்னொரு நாள் கொஞ்சம் ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது, பெண்டண்ட்டாக பண்ணி வச்சுருக்கேன். அதோடைய பெனிஃபிட்ஸ், அந்த பெண்டன்ட் எப்படி ஒர்க் ஆகும், அதோடைய பெனிஃபிட்ஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். பாய்.